போன எபிசோடில் என்ன பார்த்தோம்னாப்பா, சந்திரகுப்த மௌரியர், அதாவது சந்திரன்னா Sivan, குப்தர்னா Murugar, மௌரியர் அப்படின்றது மயில். ஸோ சந்திரகுப்த மௌரியர் வந்து தன்னோட முன்னோடிகள் வந்து Sivan, Murugan அவங்க வம்சாவளி தான் அப்படின்றத புரிஞ்சு அவர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே சரவண பெலகோலா எங்கே முருகர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சாரோ அங்கேயே வந்து அவரும் வந்து ஜீவசமாதி அடைஞ்சார் அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி Tamil மன்னனான புருஷோத்தமன் வந்து அலெக்சாண்டர் கூட, மாமன்னன் அலெக்சாண்டர் கூடலாம் போய் போர் செஞ்சு அவர் திரும்பி வந்ததை அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசோகர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, தெற்க வந்து சத்தியபுத்திரர்கள் ஆட்சி செஞ்சாங்க, இந்த சேர சோழ பாண்டியர்கள் அவங்கள வந்து சத்தியபுத்திரர்கள் அப்படின்னு சொன்னதாக சொன்னீங்க. இதுக்கு அப்புறம் அசோகருக்கு அப்புறமா இங்கே தெற்கில் வந்து என்ன நடந்தது, யார் முக்கியமான சேர சோழ பாண்டியர்கள்லாம் இங்கே வந்து இருந்தாங்க அப்படின்றத சொல்லுங்களேன்.
நமக்கு வந்து அசோகர் கல்வெட்டு நமக்கு பல விஷயங்களை சொல்லுது.
ம் ம்
என்ன சொல்லுதுன்னா, தெற்கில் வந்து சேர சோழ பாண்டியர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் அது வெறும் வரலாறு.
ம்
ஆனால் அவர்கள் சத்தியபுத்திரர்கள்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம்
அசோகரே வந்து அகிம்சையெல்லாம் பரப்புனவர், பெரிய சாதனை பண்ணவர்.
ம்
அவர் சொல்கிறாரு சத்தியபுத்திரர்களும் சேர சோழ பாண்டியர்கள் சொல்கிறாருன்னா, அப்போ இவங்களுக்கு சேர சோழ பாண்டியர்கள் வந்து இந்த நீதி பிரகாரம் வாழ்ந்திருக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
இந்த சாணக்கியனுடைய நீதி வேற, அது வந்து இது வேற, மனு தர்மம் வேற, மனு நீதி வேறன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம் மனித நீதி.
மனித நீதியை அடிப்படையாக கொண்டு Sivan வகுத்தது மனு நீதி.
ம்
அந்த மனு நீதி அடிப்படையில் தான் இவங்க வந்து ஆட்சி செய்ததுனால தான் இவங்க சத்தியபுத்திரர்கள்னு அழைக்கப்படுறாங்க.
ம்
சத்தியத்தோடு வாழ்ந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்
போர் முறையிலையும் சரி, வாழ்க்கை முறையிலையும் சரி, அந்த மாதிரிலாம் அந்த பண்ணியிருக்காங்க.
ம்
அதனால தான் அசோகரே வந்து சத்தியபுத்திரர்கள் சொல்கிறார்.
ம்
வேறு யார் சொன்னாலும் நமக்கு முக்கியம் இல்லை. அவர் நினச்சிருந்தா சவுத்தை வந்து ஆக்குபை பண்ணியிருக்கலாம், சண்டை போட்டு பிடிச்சிருக்கலாம்.
பிடிச்சது.
ஏன்னா இந்தியா பூரா பிடிச்சவர் இது முடியாதா? இதை வந்து தொடக்கூடாதுன்னு அவர் வரலாறு தெரியுது.
ம்
அவர் வந்து இது ஒரு Sivan உடைய பூமி, Sivan உடைய வம்சாவளிகள் Murugan உம் வந்து இந்த ஆண்ட பூமி, அதனால் இங்கே சத்தியபுத்திரர்கள் இவர்களை சொல்ல சண்டை போடுறது பாவம்னு நினைக்கிறார்.
ம் ம்
அகிம்சைக்கு இங்கே தான் வந்து ஒரு தொட்டில்.
ம்
இவர் பின்பற்றிய இது இருக்கு இல்லையா, புத்த மதம் இருக்கு இல்லையா, அசோகர் பின்பற்றிய இந்த புத்த மதமும் சமண மதமே தெற்கிருந்து சவுத்துலேருந்து தான் tamilnadu டிலேருந்து தான் வந்தது அப்படின்னும் போது தாய் வீட்டில் சண்டை போடுற மாதிரி, அது சண்டை போடுறது தாய் தகப்பன்கிட்ட சண்டை போடுற மாதிரி நினச்சி அதான் நிறுத்திக்கிறார்.
ம் அசோக். ம் ம் ம்
இதில் பெரிய வரலாறு, இது சாதாரண விஷயம் இல்லை.
ம்
இல்லை, அதுவும் அசோகர் செய்கிறதுனால, அசோகர் கல்வெட்டுனால. பட் அசோகர் கல்வெட்டில் என்ன அது இருக்குன்னா, நமக்கு Mahabharatham ramayanam ஒன்று இருக்குது அங்கே வடநாட்டு வரலாறு சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே தொடர்ச்சியாக வந்து புத்தர் மகாவீரர் எழுதின நூல்கள் இருக்குது, அவங்களுடைய கதைகளை அப்படியே ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நமக்கு ஓரளவுக்கு வடநாட்டு வரலாறு தெரியுது. அதுக்கு அடுத்தது அப்படியே வந்துடுறாங்க சந்திரகுப்த மௌரியர், இவங்க அசோகருன்னு அப்படியே வந்துடுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட வடநாட்டு வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா அப் டு அசோகர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆர்டராக வந்துடுது. அப்போ தமிழ்நாட்டில் வரலாறே இல்லையானா இருக்குது. அது பூரா வந்து இதில் இருக்குது, இலக்கியத்தில் இருக்குது,
சங்க இலக்கியம்,
சங்க இலக்கியங்கள் இருக்குது. ஆனால் சங்க இலக்கியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கிறத வந்து வரலாறு எப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, சங்க இலக்கியங்கள்லாம் வந்து ஒரு கடல் கோல்லையோ இல்லை போர்னாலேயோ வந்து என்னன்னா டிஸ்டர்ப் ஆகி மறுபடியும் அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி தொகுத்துருக்காங்க. இப்போ லைப்ரரியில் புக்கு வந்து A to Z வரைக்கும் ஆர்டராக வச்சுருப்போம்.
இண்டெக்ஸ்.
திருப்பி எல்லாத்தையும் கலைஞ்சி போச்சுன்னா திருப்பி இசட்டை முன்னாடி வைப்போம், ஏ பின்னாடி வைப்போன்ற மாதிரி இதை தொகுத்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எது முன்ன வண்ணன்ற அந்த வரலாறை வரலாற்று பிரகாரம் தொகுக்கலை, டைம் லைனாக இல்லை.
டைம் லைனாக இல்லை,
ஒருவேளை இவங்க டைம் லைனாக தொகுக்கலையா, இல்லை திட்டமிட்டு சில பேர் டைம் லைனை வந்து குழப்பி அதை முன்ன பின்ன ஆர்டர் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. இது இருக்குது, நூல் பூரா இருக்குது. அதான் பெரிய
அகம்புறம்னு ஒரு தொகுப்பாக இருக்குது.
அகமும் தொறுப்பாக இருக்கா ஒழிய, அகமாகவும் புறமாகவும் பிரிச்சிருக்கிறாங்களே ஒழிய அதை வந்து வரலாற்று அடிப்படையில் இல்லை. அதாவது அந்த 1 by 1 அந்த இயர் அடிப்படையில், டேட்ஸ் அடிப்படையில் இல்லை. அதனால் ஏகப்பட்ட நூல்கள் இருந்தும் எது முன்னே எது பின்னன்னு நமக்கு தெரியல. சில பேர் முதல் சங்க நூலெல்லாம் கடைச்சங்க நூலுன்றான், கடைச்சங்க நூல் தான் முதல் சங்க நூலுன்றான். இப்போ எதிரிகளுக்கு குழப்பம்னா கூட இது வசதியாக போச்சு, எல்லாமே பிற்காலத்து நூலுன்னு சொல்லிடுவான் திடீர்னு இல்லையா? நம்மால் என்ன சொன்னால் இல்லை எல்லாமே 5 லட்சம் ஆண்டுகள் முன்னாடின்றான் சில பேர், அவன் இல்லைன்னுவான் கீழேன்னுவான். இது டிபேட்லேயே போயிட்டு இருக்குது இது. ஆனால் ரெக்கார்டு பூரா இருக்குதுன்றதுனால இதை வந்து யாரும் மறுக்க முடியாது. நூல்கள் எல்லாமே ரெக்கார்டாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அசோகர் காலத்தில் இங்கே நிறைய மன்னர் அசோகருக்கு முன்னாடியே புத்தர் காலத்துலேயும் மகாவீரர் காலத்துலேயும், ஏன்னா அவங்களே மகாவீரர் புத்தரே இங்கே வந்து தான் வந்து ட்ரெயினப் ஆகி போயிருக்கிறாங்க, இங்கேருந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து பரிச்சித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய ஒரு நல்ல ஆளுங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அது அப்படி இருந்தபோது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோழ நாட்டில் வந்து சேர சோழ நாட்டில் சில பீக் பீரியடு மட்டும் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். பீக் பீரியடு அது அதாவது புகழ்பெற்ற மன்னர்கள் ரெக்கார்டு இருக்கிறத மட்டும் பண்ணுவோம்.
புகழ்பெற்ற மன்னர்கள்,
மீதியெல்லாம் வந்து இலக்கிய ரெக்கார்டாக இருக்குது. அதை மறுபடியும் நம்ம பிற்காலத்தில் பண்ணும்போது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சோழர்னு எடுத்துக்கிட்டால் சிலப்பதிகாரம் தான் நமக்கு சரியான ஒரு பதிவு.
சிலப்பதிகாரன்ற நூல் என்ன பண்ணுதுன்னா, எழுதுனது வந்து சேர மன்னர் தான், இளங்கோவடிகள். ஆனால் அவர் சோழர்களுடைய வரலாறும் அதுக்கு முன்னாடி இருந்த சில மன்னர்கள் சிபியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் எப்படி சோழர்கள் இருந்தாங்கன்னு ஒரு ரஃப்பாக ஒன்று விடுறாரு. அவர் தொன்மை இந்திரன் விழா வரைக்கும் சொல்கிறார் அவர். அதே மாதிரி பாண்டியர்கள் வரும்பொழுதும் முக்கியமான மன்னர்களை சொல்லிடுறாரு. சேரர்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்டராக சொல்லிடுறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு சிலப்பதிகாரம் நமக்கு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சோழ நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கண்ணகி காலத்துக்கு ஜஸ்ட் முன்னாடி அந்த காலகட்டத்தில் வந்து கரிகாலன் வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குது. முதல் கரிகாலன் வாழ்ந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு கரிகாலர்கள், ஒருத்தர் வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டோ 3ஆம் நூற்றாண்டோ இருந்தவன், ஒருத்தர் வந்து பின்னாடி ராஜராஜ சோழனுக்கு ஜஸ்ட் முன்னாடி அவர் வந்து ஒரு இல்லையா. அந்த முதல் கரிகாலன் இருக்கார ஒரு ஃபேமஸாக தெரிகிறார். ஏன்னா அவர் பேரே வந்து Thirumavalavan சொல்கிறாங்க, Karikaal Peruvalathaanனு சொல்கிறாங்க. அந்த நேம்லேயே தெரியுது. ரெண்டாவது பெரிய விஷயம் என்னன்னாக்கா, உலகமே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பழைய Kallanai வந்து நமக்கு இன்னும் இருக்குது, இன்னும் பயன்பாட்டில் இருக்குது. அதை வெள்ளைக்காரங்களே பார்த்து ஆராய்ச்சி பண்ணி இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு Kallanai வந்து உலகத்தில் பல இடத்துல கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கு.
இன்ஜினியரிங்கை வந்து வியப்பாக
பார்க்குறாங்க. ஆனால் இந்த இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா அது சிதைவடையாமல் இன்னும் இருக்குது அப்படின்னா, இந்த தமிழர்களுக்கு வந்து அணை கட்டுகிற திறன் இருக்குல்ல, இது தொன்று தொட்டு இருக்குது அப்படின்னு இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி வரலாறு இருக்குன்றதையும் அது அவங்க சொன்ன பிறகு தான் எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. Kallanai க்கு மேலே திரும்பி பார்க்குறாங்க. அப்போ Kallanai கட்டிய கரிகாலன் வந்து அவருக்கு வந்து ஒரு வரலாறு நமக்கு ஏற்கனவே வரலாறுல இருக்குது. என்ன இருக்குன்னா, அவர் சிறு வயசுலேயே வந்து அவர் கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ தமிழர் அல்லாதவர்களை எதிர்த்து அவர் போராடி இருக்கார். அதனால் வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. கால் வந்து கரியாகி போயிருக்கு அவருக்கு, தீயில தப்பிச்சு போயிருக்காரு. அதனால தான் கரிகாலன் பேர் வந்திருக்கு. மறுபடியும் வந்து நாட்டை பிடிச்சி அவர் ஆட்சி செய்திருக்கிறாரு. அவர் காலத்தில் நடந்த மிகப்பெரிய போர் தான் வந்து வெண்ணிப்போர். வெண்ணிப்போர்ன்றது ஒரு பெரிய போர் அது. அவர் வந்து அது அந்த போரில் வந்து சந்தித்து அதில் பெரிய வெற்றி பெற்ற பிறகு ஃபேமஸ் ஆகிடுறாரு. அவர் ஃபேமஸ் ஆன உடனே என்ன பண்ணுறாருன்னா, மீண்டும் சோழ நாட்டை வந்து ஒரு பெரிய சோறு உடைத்துன்னு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. அவருக்கு நல்லாவே தெரியுது, சோழ நாடு ஒரு காலகட்டத்தில் வலிமையாக இருந்தது. அது வந்து தஞ்சாவூர் பூரா வந்து நெல்வெளியும் பூமியாக இருந்தது. யார் காலத்தில்? Sivan காலத்தில். அதாவது Sivan காலத்தில் பர்டிகுலராக வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் இருந்த அந்த காலகட்டத்தில் அது ஒரு செழிப்பான ஒரு பூமியாக இருந்திருக்கு. அகத்தியர்லாம் அதில் பங்கெடுத்திருக்காங்க. ஏன்னாக்கா அவருக்கு என்னென்னா, இந்த Kallanai கட்டுறதுக்கு ஒரு பக்குவம் வரணும்னாவே இதுக்கு முன்னாடி ஏதோ வந்து இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கணும். இல்லைன்னா அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான Kallanai யை கட்ட முடியாது. இதுக்கு முன்னாடி ஏதோ இவங்களுக்குள்ளேயே உதாரணம் வந்திருக்கணும் அதில். அப்படி பார்க்கும்போது என்னன்னாக்கா, இவர் வந்து சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டில் வந்தது தலைவராக இருந்தபோது, பாண்டி மன்னனா உக்கிரபாண்டி என்ற பேரில் இருந்தபோது அவர் வந்து மதுரையை உருவாக்கி மதுரைக்கு தண்ணி வேணுன்றதுக்காக வைகை நதியை வந்து வெள்ளத்தை கட்டுப்படுத்தி வைகைக்கு பக்கத்தில் ஒரு டேமை கட்டி தண்ணியை கொண்டு வந்து திருப்பி மதுரையை சுற்றி வந்து குளம் கட்டி சிட்டிக்கும் சரி விவசாயத்துக்கும் நீர் பாய்ச்சிருக்கார்.
ம். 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 ம்.
அது திருவிளையாடல் புராணத்திலே சொல்லப்படுகிறது.
ம்.
அவர் வந்து ஒரு பெரிய ஒரு அணை கட்டினாங்க, பிட்டுக்கு மண் சுமந்தார், அதில் அடி வாங்கினார்லாம் சொல்கிறது காரணம்னா புராணங்களே சொல்லுது ஒரு அணை கட்டுவதற்குல வந்து வந்து Sivan தடையிட்டுருக்கிறாருன்னு சொல்லிட்டு.
பிட்டுக்கு. ம். ம்.
அதனால தான் அந்த Sivan வந்து ஒரு பெரிய ஒரு அரசனாக வந்திருக்கிறார், ஒரு இன்ஜினியராக வந்திருக்கிறார்.
இன்ஜினியர். ம். சைன்.
அவர் பேர் விஸ்வநாதன். பின்னாடி கூட விஸ்வேஸ்வரையான்றவர் கூட அந்த Sivan பேரை வச்சுட்டு இருக்கார் பார், மேட்டூர் டேம் கட்டினார் அவர்லாம்.
டேம் கட். ம்.
அது வந்து அது ஒரு பெரிய ஒரு விஸ்வகர்மா விஸ்வேஸ்வரன் அப்படின்னு ஏதோ வந்திருக்கு இல்லையா?
ம். ம்.
அந்த தொடர்புலாம் எனக்கு பல இன்ஜினியர்களை கூட வச்சு மாஸ்டராக வேலை வாங்கியிருக்கார் அவர், பல பண்ணியிருக்கார்.
ம்.
அவர் வந்து சோழ நாட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, தான் வந்து இங்கே சோழ நாட்டுக்கு வந்தபோது காவேரிக்கு குறுக்கால வந்து முக்கமுன்ற பகுதியில் வந்து ஒரு தண்ணியை திருப்பி ஆற்றை ரெண்டாக்கி அந்த வெள்ளறக்கத்தை கட்டுப்படுத்தி ரெண்டாக்கி அதை வந்து பார்த்திங்கன்னா அகத்தியரை வச்சு பயன்படுத்தியிருக்காரு.
ம். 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 அகத்தியரை வச்சு. ம்.
அகத்தியர் ஒரு இன்ஜினியர், அவர் வந்து சித்தர் ஆஸ் வெல் அஸ் அப்படி வச்சு அவர் செஞ்சு அந்த இடத்துல வந்து நல்லா பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
இதுக்கு இடையில் ஏதோ ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு எது சோழ நாட்டில்.
ம். ம்.
அந்த தொய்வு வந்து எப்போ வந்திருக்கலாம்னாக்கா, நம்ம வந்து இடையில அந்த இவங்களுடைய காலகட்டம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அந்த பரிசித்து அவங்கெல்லாம் வந்தாங்களே காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த தென்னாட்டை அழிக்கிறதுக்கு பரிசித்து போன்றவர்கள்லாம் வந்தாங்களே, அந்த காலகட்டத்தில் ஒரு வேளை அந்த தென்னாடு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம்.
ம். ம். ம்.
அதை திருப்பியும் புதுப்பிக்கிற வேலையை கரிகாலன் காலத்தில் செய்கிறார்.
ம்.
அவர் செய்து என்ன பண்ணுறாருன்னா, ஸ்ட்ராங்காக ஒரு அணையை கட்டுவோம் இல்லையா.
ம். இப்போ இதில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முருகருக்கும் விநாயகருக்கும் சண்டை வரும்பொழுது அந்த அணை காவிரி இருக்கு இல்லையா, காவிரியை வந்து அகத்தியர் வந்து கமண்டலத்தில் அடைச்சாரு அப்படின்னு நம்ம ஒரு கதை பார்த்தோம்.
ம் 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 ம்
அதாவது அவங்க வந்து டேமை வந்து கட்டி காவிரியை திருப்பி விட்டுருக்காரு.
ம் இது புராணத்தில் இதுவே ஒரு பெரிய நமக்கு எவிடன்ஸ். நீ சொல்கிறது எப்படின்னா, ஒரு புராண காலத்தில் வந்து முருகருக்கும் விநாயகருக்கும் சண்டை நடந்துருக்குது.
ம்.
காவேரிக்கு அந்த பக்கம் திருச்சிக்கு மலைக்கோட்டையில் இருந்துக்கிட்டு விநாயகர் சண்டை போடுறாரு, இந்த பக்கம் இருந்துக்கிட்டு முருகர் சண்டை போடுறாரு, இங்கே தொண்டை மண்டலத்தில் இருந்துக்கிட்டு.
ம். ம். ம்.
அப்படி போர் நடக்கும்பொழுது என்ன ஆகி போகுதுனாக்கா, காவேரி அவங்களுக்கு போயிடுது, இவங்களுக்கு வெறும் பாலாறு வறட்சியான பகுதி இருக்குது, அதனால் போருக்கு உண்டான தண்ணி கிடைக்கல.
ம். ம். ம்.
அப்போ என்ன தான் பண்ணலாம் அப்படின்னும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, காவேரி இந்த பக்கம் திருப்புறாங்க.
ம். ம்.
யார் திருப்புறாங்கன்னா, அகத்தியர் போய் கரெக்டாக அங்கே எங்கள் ஒகேனக்கல்லில் போய் அந்த அணையை வந்து திருப்பி பாலாத்து பக்கமாக திருப்பி விட்டுறாரு.
ம். ம்.
தெற்க பாயறது வடக்க பாயறது.
வடக்க பாய. அப்போ பாருங்கள், ஒரு அணை கட்டுவதுக்கே திறமை வேணும்.
ம்.
அணையை திருப்பி விட்டு கட்டுறதுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா?
ஆத்தம் வந்து
ஆற்றை டைவர்ட் பண்ணி திருப்பி விடுறதுக்கு வந்து ஒரு பெரிய இது வேணும், ஒரு நாலேஜ் இருக்கணும்.
ம்.
அங்கே அவர் திருப்பி விடுறார்.
ம்.
அதனால தான் என்னென்னா பாலாத்து குறுக்கும் அகத்தியர் பேர் நிறைய இருக்கும்.
அகத்தியர் இருக்கு. நீங்கள் சொல்லியிருக்கீங்க காவேரி பாக்கம்னு நிறைய நிறைய.
காவேரி பாக்கம், அகத்தியருடைய கோயில் எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும் காவேரி பாக்கம்.
ம்.
காரணம் என்னக்கா, அவ வந்து வல்லவன் வகுத்தது வாய்க்கால்.
ம்.
அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி இல்லாமல் போரிட முடியாதனால காவேரி தண்ணியை பாலாத்துக்கு பக்கம் திருப்பி அதை பெருசாக பண்ணியிருக்கிறாங்க இவங்க.
ம்.
அப்போ நமக்கு தெரியுது
அப்போ டேம் கட்டுற அந்த இன்ஜினியரிங் எல்லாம்
இன்ஜினியரிங் எப்போ அகத்தியர் காலகட்டத்திலேயே வந்து Sivan காலகட்டத்தில், Murugan காலகட்டத்திலேயே இது நடந்திருக்குது.
சரி. ம். எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்காங்க.
எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்கிறாங்க அதில் ஒன்றும்.
ம்.
அப்போ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இங்கே என்ன பண்ணிருக்குன்னா, இவர் கரிகாலன் வந்து அதை பின்பற்றி தான் அந்த இதை கட்டியிருக்காரு, பெருசாக கட்டியிருக்காரு.
ம். கரி. ம். Kallanai. ம்.
அப்படி பட்டி அவர் கட்டி முடித்த உடனே என்ன ஆகி போச்சுன்னா, நெல் எல்லாமே அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு.
தஞ்சாவூர்.
மீண்டும் இப்போ சோழ நாடு மிக செழிப்பான Sivan காலத்தில் இருந்த ஒரு சோழ நாடு, சிபி சக்கரவர்த்தி இருந்த காலகட்டத்தில் சோழ நாடு சோறு உடைத்துன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையை திருப்பி வந்து கரிகாலன் கொண்டு வந்துடுறாரு.
ம். ம். ம்.
கொண்டு வந்தவுடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, தான் வந்து ஒரு சோழ நாடு இங்கே வந்து மீண்டும் பெரிய நிலைமைக்கு வந்தாச்சு அப்படி இந்த ப்ரூவ் பண்ணுறதுக்கு நார்த்துக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ம். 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 ம்.
அதுக்காக இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா படையெடுத்து போயிருக்க வாய்ப்பு இருக்குது.
அதுதான் இப்போ நீங்கள் அந்த இது சொன்னீங்க. இதனால தான் வந்து அவர் நிறைய கோயில்கள்லாம் வந்து கரிகாலன் வந்து ஆ.
ஆமாம், இவர் வந்து என்னென்னா Sivan வந்து அவர் தனக்கு கோயில் கட்டிக்கல, Sivan தான் இந்த மாதிரி டேமு மற்ற விஷயத்துக்கு நீரை திருப்புறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறார்.
ம்.
அந்த வரலாறு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன் பின்னாடி வந்து ராஜராஜ சோழனி எதுக்கு Sivan உக்கு கோயில் கட்டுறாரு?
ம். சோழர்களே வந்து Sivan ஐ அடிப்படையாக வச்சு தான்
Sivan வந்து போட்ட விதையில் தான் நாம் வந்து ஜெயிச்சிருக்கிறோன்ற சோழன் தான் இருக்குது.
பேரே சோன்னு தான் இருக்கு.
சோழ நாடுன்னா சோழன் Sivan உடைய நாடு அது.
ம். ம்.
அதனால Sivan பேஸ் போட்டதுனால பாண்டிய நாட்டிலையும் போட்டிருக்காரு, கொஞ்ச நாள் தான் அங்கே இருந்திருக்காரு.
ம். ம்.
சோழ நாட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்காரு.
முழுக்க முழுக்க Sivan ஐ உருவாக்குனார்.
Sivan ஐ உருவாக்கின பூமினால தான் அது சோழ பூமி அது.
ம்.
அதனால் வளைச்சி வளைச்சி வந்து கோயிலை கட்டியிருக்காங்க அவருக்கு.
ம்.
நன்றி தெரிவிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ ramar வந்து ஆண்டாருனால ராமராஜ்யம்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி அது ஒரு கிட்டத்தட்ட Sivan ராஜ்யம் தான் சோழ நாடு பூரா
ம். இந்த காவிரி பெல்ட்டு ஃபுல்லாக Sivan கோயில்.
ஃபுல்லாக தான் அது கட்டிருக்காங்க. அதுக்கு அகத்தியருக்கும் நினைவு மறக்காமல் கொஞ்சம் கோயில்களும் கட்டியிருக்காங்க, அங்கே நிறைய இருக்குது.
ம்.
இப்போ இவன் என்ன பண்ணுறாருன்னா, நல்ல செல்வ செழிப்பு வந்த உடனே இவர் வடநாட்டுக்கு போக வேண்டிய கட்டாயம் வருது கரிகாலன்.
ம். ம்.
ஒன்று இயற்கையாக போய் நாங்கள் யாருன்னு காமிக்கணுன்றதுக்காக அங்கே வடநாட்டில் போய் படையெடுத்துட்டு போய் இமயமலைக்கு குறுக்கால ஒரு வேளை சைனாவோட வந்து போர்.
ம். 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 ம்.
அப்போ சைனாவோட வந்து உறவுன்றது பிஸ்னஸ்ன்றது பெரிய பிஸ்னஸ்.
ம்.
அதம்மா சொன்ன சைனாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் நிறைய உறவுகள் உண்டு.
ஏன்னா அங்கே இருக்கிற வணிகம், சைனாவும் ஒரு பெரிய வந்து பழமையான ஒரு நாடு, புறநாகரிகத்தில் இருக்குது.
ம். புறநாகரிகத்தில்
நம்ம ஊர் ஒரு பழமையான ஊர்.
ம்.
குடுக்கல் வாங்கல் நிறைய பிஸ்னஸில் நடந்திருக்கு.
ம்.
சொல்கிறோம் இல்லையா? இப்பயே வந்து இந்தியன் ஃபுட், tamilnadu ஃபுட்டுன்றான், பக்கத்தில் சைனீஸ் ஃபுட்டுன்றானே, சில்குன்றான், அங்கேருந்து தானே வருது.
சைனீஸ் ஒன்று சில்குன்றோம். ம்.
அப்போ அந்த அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்படி போய் சுற்றிக்கிட்டு யூரோப் வழியாக சில்க் ரூட் வழியாக அப்படி போய் எல்லாம் சுற்றுறதுக்கு இப்படி Murugar வந்து ஏற்கனவே அப்படி தான் போயிருக்காரு.
ம். ம்.
எப்படி கைபர் கணவாய் வழியாக போய் யூரோப்பெல்லாம் சுற்றிக்கிட்டு அந்தாண்ட சில்க் ரூட் வழியாக போய் சைனா போயிட்டு சைனா சுற்றி இமயமலையை சுற்றி தான் போயிட்டு இந்த பக்கம் வந்திருக்கிறார்.
ம். ம். சுற்றி ஈஸ்ட் கிழக்கு பக்கம். ம்.
அவருக்கு அதுக்கு அதுதான் அது ஒரு பழக்கம். ஆனால் இடையில இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணால் இன்னும் கொஞ்சம் அந்த அனுபவம் வந்துருச்சு இல்லையா?
ம்.
அடுத்தவங்க முன்னோர்களை வச்சு என்ன பண்ணாங்கன்னா குறுக்காலேயே வந்து இமயமலைக்கு பின்ன குறுக்காலேயே வழி போட்டு நேராக வந்து சைனா போயிட்டு வணிகம் பண்ணுற வழியை கொண்டு வந்து அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சோலா பாஸ்னே சொல்கிறாங்க அதை.
ம். போலன் இதான் போலன் பாஸ். ம். ம். ம்.
சோலா பாஸ், அதாவது சோழர்களுடைய கணவாய்.
ம்.
இங்கேருந்து போய் சைனாவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆனதுக்கான சோழ கணவாயின்னு இருக்குது.
ம்.
ஒன்று சைனாவோட தொடர்பு வியாபாரம் பண்ணுறதுக்கும் அதை பண்ணியிருக்கலாம்.
ம்.
இல்லை அந்த நேரத்தில் வடநாட்டில் ஏதோ ஒரு போர் நடந்து அதுக்கு சப்போர்ட்டாக போக வேண்டிய கட்டாயம் நம்ம போரஸ்ன்னு ஒருத்தர் சொல்கிறோம்.
ம். ஆமாம்.
யார்? அலெக்சாண்டர் வந்த நேரத்தில் அந்த போரஸ் கூட கிட்டத்தட்ட இவங்களா கூட இருக்கலாம் இல்லையா, சொல்ல முடியாது இல்லையா?
ம். ம்.
அந்த போரஸ்ன்ற புருஷோத்தமன்ற மன்னன் கூட Karikaal Cholan மாதிரி கூட இருந்திருக்கலாம்.
ம்.
அது நம்ம முழுசாக சொல்ல முடியாது.
ம். ம்.
போரையும் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே போய் அந்த பக்கம் போயிட்டு வந்திருக்கலாம் இல்லையா?
ம். ம்.
ஒரு நம்ம ஒரு சின்ன ஒரு கனெக்ஷன். ஆனால் அவர் வந்து இமயமலையை தாண்டி குறுக்கால போயிட்டு வந்தது பெரிய கரிகாலனுடைய பெரிய சாதனை.
ரெண்டு. ஆமாம். ம்.
அதனால் அந்த கரிகாலன் வந்து போயிட்டு ரிட்டர்ன் ஆகிறாரு.
ம்.
இப்போது அந்த கரிகாலன் இருக்கா இல்லையா, அந்த சாதனையை பண்ணதுனால தான் அவருக்கு
ம். Thirumavalavan,
Thirumavalavan,
Karikaal Peruvalathaan.
Peruvalathaan அந்த பேர்லாம் அவருக்கு மிகப்பெரிய லெவலுக்கு பதிஞ்சிருக்கு.
ம். ம்.
அதனால தான் சிலப்பதிகாரத்தில் அவர் பேர் வந்து பெருசாக குறிப்பிடப்படுகிறது.
ம். ம்.
கிட்டத்தட்ட சிலப்பதிகார காலகட்டத்தில்னா ஒன்று அவருக்கு கொஞ்சம் ஜஸ்ட் பின்னாடி இருக்கும், இல்லை ஒரே காலகட்டமாக கூட இருக்கலாம்.
ம்.
பூம்புகார் அதெல்லாம் அந்த காலகட்டம்லாம் காவேரி பூம்பட்டினம் போன்ற அவருக்கு.
ம். சரிப்பா. அப்போ இப்போ கரிகால் பெருவளத்தானை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய மன்னர்கள் இல்லையா?
ம்
பாண்டிய மன்னர்களில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான மன்னர் யார், அவரை பற்றின வரலாறு என்னன்றதை நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ம்.
ம் சரி.